ஆமா, நீ எங்கே போகிறாய்? எனக்கு நினைக்கிறேன் நீ சந்தேகமாக இருக்கின்றாய்.
உங்க ஹெல்மெட் அவளுக்கு அனுப்புங்க.
ஓ, இரண்டா? இல்லை, ஒன்றுமில்லை.
நீ என்ன பண்ற?
அதை சரி பார்ப்போம். அதை சேமிக்க ஹெல்மெட் இப்போது.
இதையெல்லாம் எடுத்துக்கோ. ஆ, உனக்கு அது இருக்கிறது.
என்ன? எதுவும் இல்ல. ஹும்.
ஜெய், இதோ நான் கேஞ்சம் முழுமையாக ஆயினஸ்டான என்டிசா அதிவசேன் உடைங்க.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆனால் இது செயல்படுவதில்லை.
நன்றி. எனக்கு ஏன் என்று தெரியலை.
நான் முகத்தை சுத்தம் கூட செய்ய முடியவில்லை.
இது நான் தான், ஓஸ் முடித்து விடுவேன்.
இது நான் தான், இது நான் தான், இது நான் தான்.
மன்னிக்கவும், என்னோட தடை செய்யப்பட்ட எந்த ஒரு பொருளும் இல்லை. நகல்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். முதலில் அங்கே சூஷி பொறி அமைக்க வேண்டும். அது கிட்டத்தட்ட தயார். இது நான். எனது குரல் கேட்கவில்லையா?
என்ன?
இது ஒரு பெயருக்காக.
இல்லையா? நாம் பந்தயம் நடக்க வேண்டும்.
சரி, நீங்கள் அனைவரும் தொலைபேசியில் தான் இருக்கிறீர்கள். நான் குழந்தையை அவன் விதிக்கு கேண்டு செல்கிறேன். அதை எரிந்துவிடு சிறிய எலி. அலெக்ஸ் உன்னை காத்திருக்கிறார்.
எவ்வளவு பயங்கரம்! எங்கே இருந்து இந்த எலிகள் வந்தது? நமக்கு குழாயை சுத்தம் செய்ய வேண்டும்.
அடடே,
மௌசி, நீ ஏன் மீண்டும் இங்கே இருக்கிறாய்? அலெக்ஸ் உன்னை தேடிக்கொண்டிருந்தாராம்.
அதை பாருங்கள்.
எப்படி இருக்கிறாய்?
நீங்கள் தயாரா? ஒரு வினாடி. ஆமாம். நன்றி.
அப்படிப்பட்ட நீர் சிகிச்சைக்கு பின் எவ்வித எலி எஞ்சியதில்லை.
ஒரு மனிதர் வருகிறார்.
நான் முழுவதும் நனநைஞ்சு விட்டேன். குழாய்களை எப்படி கையாளுவது என்பதில் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும்.
அவர்களை கவனிக்க
நடுத்தரத்தில்
ஏதோ சந்தேகத்துக்கிடமானது நடந்தது.
மன்னிக்கவும்.
சூடான்.
காத்திருங்கள்.
ஹாய்.
நிலை நின்று.
வணக்கம்.
நீங்கள் யார்?
நாங்கள் அனைவரும் உங்களை மிகுந்து எண்ணினோம்.
உண்மையாகவே நீ யாப்ட்ரி. அங்கே அது இருக்கிறது. வாவ்!
அது எனக்கு பயத்தை தந்தது.
கே எஃப் டாட் சி இன் கோழி மாம்சம் என்னை மிகவும் பிடிக்கும். இன்னும் என்ன இருக்கிறது?
எனக்கு தெரியவில்லை.
நீ ஏன் இப்படி கஷ்டப்படணும்? தேயிலை எந்தே கே எப்பன்சி பார்சல் முழுக்க எடுத்துக்கொள். நான் மற்றவர்களை போய் ஊட்டுகிறேன்.
நான் சரியாக இருந்தேன். ஐயோ இல்லையே.
அலெக்ஸ், வணக்கம்.
அது ஷானி.
நான் உனக்காக ஒரு நண்பரை கொண்டு வந்தேன். பாரு, ஒரு நண்பரா?
நான் இதுக்கு பிறகு ஒரு முயலை பார்த்ததே இல்லை. அது என் வயசுல. நீ எல்லாவற்றையும் குழப்பி விட்டாய். மைலி, அழகான வரிகள்.
பார்க்கச் செய்கிறேன்.
நிறுத்து, நின்றுவிடு. அங்கு தூரத்தில் சில இருக்கிறதா? அந்த கோழியை காட்டுகிறேன். அதுதான் நான் நினைத்தேன்.
நீ என் மீது என்ன செய்கிறாய்?
என்னிடம் எப்போதும் பொய் சொல்லுவதை நிறுத்துவீர்களா? என்னவை பேசுகிறீர்கள்? நான் ஒருபோதும் சொல்லவில்லை. நாம் கண்டுபிடிக்க இருக்கிறோம். நாம் ஒரு விளையாட்டு விளையாடலாமே என வலியுறுத்துகின்றேன்.
ஆர் உங்களுக்கு
கொலைகாரர்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று ஊகியுங்கள். நீ என்ன செய்கிறாய்? குதிரை எங்கே?
ஓ, எனக்கு நினைவில் இருக்க வேண்டும். ஓ, இது இங்கே, அப்புறம் இங்கே. இது இரண்டு பெர்கர்கள் தான். அப்புறம் இது இங்கே. இது இருக்க முடியாது. நான் அதை உன் கைகளில் பார்த்தேன். ஹோம், நீ அதை குறிப்பிட்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் இங்கே சொல்லுகிறேன் என்று நினைக்கப்படவில்லை. நான் இப்போது போகவில்லை.
ஆமாம் நண்பா.
புகர், எனக்கு சாப்பிட ஏதாவது வேணும்.
நீங்கள் மிகவும் சிறப்பாக இருக்கிறீர்கள். எனது சீஸ் தொப்பியின் கீழ் நீங்கள் இவ்வளவு அமைதியாக உட்கார்வீர்கள் என்று நினைக்கவில்லை.
என்ன அவ்வளவு நேரமே? நிறுத்து. நீ யார்? நீ மில்லாவை பாதி அளவு நினைவூட்டுகிறாய். நான் நினைக்கிறேன் நீயும் அவளும் ரொம்ப ஒரே மாதிரியா இருக்கும்.
எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கிருமித்திரைகளை பெயிண்ட் செய்ய வந்தேன். பாருங்கள், உங்கள் அனைத்து பெயிண்ட் உதிர்ந்து விட்டன. இதை புது பெயிண்ட் செய்ய வேண்டும்.
அம் ஆமா, உண்மையில அது சிட்டியில் என்ன காணப்படுறதுதான். அது ஓவியம் அல்லவா?
நீங்க தாங்களே பார்த்துக் கொள்ளலாம்.
சரி, நல்லது.
நன்றி.
இப்போது ரோலரை காட்டு. யாரோ என்னை கடித்தார்கள். அது என்ன இயல்பு? என் முட்டி விரல் மிகவும் வலிக்கிறது. இப்போ உங்களுக்கு காட்டுகிறேன். இது முதல் முறை. பஷ். ஓ ஹை காட், நான் உன்னை பிடித்து விடுவேன்.
அப்புறம் சந்திப்போம்.
ஓ, இது மிகவும் நன்றாக இருக்கிறதா?
எம் யாம்.
ஆமாம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு.
நான் முடியாது.
ஒன்று இரண்டு. விசித்திரமாக. இது எதுக்கு இவ்வளவு குத்துகிறதோ? உதவி, உதவி. அலெக்ஸ், உன்னுடன் என்ன தவறு? அழகிரி எங்கு?
லானி அவர் ஸ்ரேஷ்டிருந்து வந்தார் என நம்புகிறேன்.
இது உந்த பையோதான் இல்ல.
என்ன?
எனக்கு தேவைப்படும்.
இது மீண்டும் என்னைக்கே பொய் இல்ல.
நல்ல இரவு.
அது என்ன?
அவள் அவர்களை அனுமதித்தாள்.
அங்கே
ஊரே.
அச், எதுவுமே ஆகட்டும். ஆனால் மில்லா உன்னை பிடிக்க வச்சேன். சுமாரான பொண்ணுக்கு சினுங்க. நீயும் எனக்கு ஹாம்ஸ்டர் இங்கே கொடுங்க. அமைதியா இருங்க. இப்போ எனக்கு ஒரு சிறிய நண்பன் கிடைச்சிருக்கிறான். நான் அவனை ஸ்டீவன் அழைக்க போறேன். நான் நல்ல நண்பர்களாய்விட்டேன். என் நல்ல பையன். ஆய், அங்கிருக்கிறேன். நின்று விடு. நீங்க இங்கே மிருகங்களை கொண்டு வர முடியாது. ஆனால் இது சிசி. அவள் என்னை காட்சிகள் செய்ய உதவுகிறாள். உங்களுக்கு காட்சிகள் பிடிக்கிறதா? நான் நிறைய செய்ய முடியும். இல்ல, இங்கே பைத்தியக்காரர்கள் தேவையில்லை.
நீ தொலைவாய்.
நீ இப்படிதான் நினைக்க கூடாது. நான் என்ன செய்ய முடியும் என்பதை என்னால இப்பவே காண்பிக்க முடியும். இந்த தூண்டை பார்த்த பிறகு நீ தூங்கி விடுவாய். ஒன்னு, இரண்டு.
இது வேலை செய்தது. ஓ, நான் ரொம்ப நல்லவன்.
அலெக்ஸ், பாரு, நான் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறேன்.
நீ எங்கே சென்றாய்?
இது மீண்டும் அவன் இல்லை. ஆனால்
ஆனால் அவன் பயனுள்ளவனாக இருக்கலாம். ஆம் ஆம், நீ உருவாக்கு.
கேமரா. ஆம்.
அப்படியா? நான் உங்களை வெளியே விடலாம்.
கம்பிகளை வேகமாக திறக்கவும்.
அடுத்த முறை.
ஹூரே, நான் சுதந்திரமாகிறேன். எல்லாம் நீக்கு நன்றிகள்.
அது எதையாவது எடுங்கள்.
அது நான் சற்றும் வேண்டும்.
நமர்
கவலைப்படாதீர்கள், நான் எனது உட்காவணியில் இருக்கிறேன். சிசியும் என்னை போன்றவளாக தான் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு சிசிக்கு என அன்பளிப்பு இல்லையா?
யாரும் கவனிக்க மாட்டாங்க.
ஹூரே, நன்றாயிருக்கும்.
ஆ சரி.
இங்க குற்றக்காரன் இல்ல, வெளியே செல்ல நேரமாச்சு.
நான் என்ன செய்தேன்?
என்ன நடக்கிறது? அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது?
இங்கு என்ன நடந்தது? அலெக்ஸ் எங்க?
அதுதான் நம் பயிற்சி. மின்டி மங்கி.
ஹலோ, என்னுடைய சின்ன பில்லி, நான் உன்னை ரொம்ப நினைக்கிறேன். நான் உன்னை காதலிக்கிறேன். நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன்.
நான்சி, முதல் உணவை நீ ஏற்கனவே யோசிச்சிட்டியா? சரி, பார்க்கலாம். வாவ், இது பாஸ்தா. இது சமைக்க பல வழிகள் உள்ளதால் இது ஒரு சிறந்த உணவு. சரி பிரிட்னி, ஏதேனும் யோசனைகள் உள்ளதா? ஓ ஓ, கவனமாக.
இந்த வேகத்துல உங்க பாஸ்தா எல்லாம் தரையில முடியும். ஓ, இப்போ நாங்க கொஞ்சம் காத்திருக்கணும். ஆனா பிரிட்னி அதை தெரியாதது போல தெரியுது. அவ என்ன பண்ண போறா?
அடடா, அவள் புல்வெளியை வெட்டுவது போல பாஸ்தாவை வெட்ட விரும்புகிறாள். என்ன ஒரு பயங்கரம். ஆம் பாட்டி, அதை எப்படி செய்வது என்று அவளுக்கு காட்ட வேண்டும்.
அதுதான், கொஞ்சம் பொறுமை. பாஸ்தா தயார். அருமை. ஆம், இதை பாஸ்தா என்று அழைக்கிறார்களா? இல்லை, இது போதாது. இந்த பாஸ்தாவை எடுத்து எறிந்து விடுவோம். அதுதான் அது இருக்க வேண்டிய இடம். இப்போது உண்மையான நிபுணர்கள் எப்படி வேலை செய்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நாங்கள் சிறிது மாவு, ஒரு முட்டை, ஒரு சிட்டிகை உப்பு எடுக்கிறோம். இப்போது ரகசியமான பொருள் ஹூம். இப்போது எங்கள் மாவு ஒரு வினோதமான நிறத்தை பெறும். இந்த அழகை பாருங்கள், சிறந்தது. இப்பொழுது மாவை மூடி காத்திருக்கிறோம். உண்மையான படைப்புகள் நேரம் எடுக்கின்றன.
சமையலின் போது காத்திருப்பது இன்னும் ஒரு துன்பம். ஓ, எவ்வளவு சலிப்பு! ஓ, இதோ டைமர். சரி, அடுத்தது என்ன? சமையலர், மாவை ரோலரால் உருட்டுங்கள். உஃப், இது ஒரு எளிய வேலை அல்ல. ஹே, என்ன நடந்தது? உங்கள் முகத்தை அழுக்காக்கி விட்டீர்கள். ஹும், அது நல்லதா? ஷுபஸ், நமது கலைப்பாடத்தை தொடர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. நூடுல்ஸை வெட்டி கொஞ்சம் கூடுதல் மாவு சேர்ப்போம். அதுவே சிறப்பு. என் நூடுல்ஸ் பானையில் போக தயாராக உள்ளன. ஓ திரு ஆக்டோபஸ், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? ஆம், உங்களை பார்த்ததில் மகிழ்ச்சி. ஓஹோ, இந்த ஆக்டோபசஸ் எனக்கு சரியாக பொருந்தும். அதை ஒரு வாணலியில் வறுக்கவும், கொஞ்சம் கிரீம் சேர்க்கவும். இப்போது எங்கள் சாம்பல் நிற பாஸ்தாவை சேர்க்கவும். மம்மாமியா, இது ஒரு கலைப்பணி. சேவை மட்டும் மீதம் உள்ளது. இந்த அதிசயத்தை பாருங்கள். எனக்கு பாராட்டுக்கள். மூவா ஹூ உ க க க கெச்சப்.
பிரிட்னி, நீ என்ன பண்றாய்? அவளது பாஸ்தா கெட்டியாகிவிட்டது போல தெரிகிறது. ஆனால் அவளுக்கு ஒரு யோசனை இருக்கிறது. உடனடி நூடுல்ஸ் எப்போதும் விரைவாகவும் சுவையாகவும் இருக்கும். ஆனால் இந்த நூடுல்ஸ் பார்ட்டி மற்றும் சமையல்காரரின் பாஸ்தாவை விட சுவையாக இருக்கும். இப்பொழுது நாமே தெரிந்து கொள்வோம். நன்சி, உணவுகளை சுவைக்க நேரம் வந்துவிட்டது.
ஓஹோ, இந்த பாஸ்தா விசித்திரமாக இருக்கிறது. இப்போது அதை முயற்சிப்போம். காத்திருங்கள், இவை ஒக்டோபஸ்களா? உம், சுவாரஸ்யமாக இருக்கிறது. என்ன ஒரு பயங்கரம்! இது வெறுக்கத்தக்கது. சரி, இந்த பாஸ்தா அதிகமாக சுவையாக இருக்கிறது. இப்போது அதன் சுவையை முயற்சிப்போம்.
ஓ, என் பிடித்த கேட்சப். ஆம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு வேட்பாளர் இருக்கிறார். ஓ, இது என் பிடித்த காரமான நூடுல்ஸ். ஓ, இப்போது அதை முயற்சிப்போம். வாவ்!
ம், என்ன ருசி! ஊஹ், யாரிடமாவது ஒரு கண்ணாடி தண்ணீர் இருக்கிறதா? இது உண்மையில் காரமாக இருக்கிறது. ஓ, நான் சீராக இருக்கிறேன். ஆனால் இது சூப்பராக இருந்தது. இதுதான் வெற்றியாளர்.
வாவ் பிரிட்னி, உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். சில நேரங்களில் வெல்ல அதிகம் செய்ய வேண்டியதில்லை. சரி, இங்கே என்ன இருக்கிறது? சிப்ஸ். நிச்சயமாக சிப்ஸ் யாருக்கு திடுக்கமில்லை. இப்போது எங்கள் பங்கேற்பாளர்களில் யார் சிறந்த உணவை குக்கிங் செய்தார்கள் என்பதை நாங்கள் கண்டுபிடிக்கப் போகிறோம்.
பிரிட்னி, நீ என்ன செய்கிறாய்? இப்போது பாட்டி உனக்கு எல்லாவற்றையும் காட்டுவார். உரிய கத்தியை பயன்படுத்தி உருளைக்கிழங்கை எளிதாக உரிக்கலாம். இப்போது நாங்கள் உருளைக்கிழங்கை இவ்வாறு நறுக்குகிறோம். எங்கள் அடுப்பை இயக்குகிறோம். எங்கள் சிப்ஸ் நன்றாக பொரிக்க எண்ணெயை குறைவாக விடமாட்டோம். பாரு பிரிட்னி, எதுவும் சிக்கலானது இல்லை.
ஹம், சரி, இப்போது அதை முயற்சிப்போம்.
ஹவுஸ். ஓ, அது உருளைக்கிழங்கு தோல்களின் மழையா? பிரிட்னி, நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த உருளைக்கிழங்கு சரியாக தோல் சீவப்படவில்லை.
இது நான் நினைத்ததிலிருந்து கூட எளிதானது. அருமை. ஆம், நான் உண்மையான நிபுணன்.
இப்போ இப்படி. பாட்டி எண்ணெய் சேமிக்க வேண்டாம் என்றார். எனக்கு நினைவிருக்கிறது. ஆஃப், அதுவல்ல.
என்ன, நீ கொஞ்சம் குழப்பமாய் போயிட்டியா பிரிட்னி? பாட்டி எவ்வளவு சுத்தமான சிப்ஸ் செய்தார் பாரு. சமையல்காரர் என்ன செய்கிறாரு? வாவ், உனக்கு பீட்டா ஏன் தேவை?
நீங்கள் இது போன்ற சிப்ஸ்களை வேறு எங்கும் பார்த்திருக்க மாட்டீர்கள். இது எனது தனிப்பட்ட சமையல் முறை. இதோ நன்றாக பொரிக்கிறோம், மொறுமொறுப்பாக இருக்கும் வரை. மேலும் கேக்கின் மேல் செர்ரி போல இது எனது கையெழுத்து சாஸ். ஒரு உண்மையான சமையல்காரர் தீயுடன் வேலை செய்ய பயப்பட மாட்டார். இந்த சீரமைப்பை பாருங்கள், அருமை. ஆனால் எல்லாவற்றையும் அல்ல. இறுதியாக எலுமிச்சை துண்டுகளை காற்றில் வெட்ட வேண்டும். தயார், சாப்பிட தயாராகுங்கள்.
ஓ, இந்த வாசனை என்ன? பிரிட்னி, உன் சிப்ஸ். ஓ இல்ல, பிரிட்னியின் எல்லா சிப்ஸும் கருகிவிட்டது. இப்போது அவள் என்ன செய்ய வேண்டும்?
ஷ்ம், ஆனால் இதற்கு ஏதாவது வழி இருக்க வேண்டும். ஷா. சீஸ் பொடி. இது எரிந்த சிப்ஸின் சுவையை மறைக்கலாம், அதே நேரத்துல கருப்பு நிறத்தையும் மறைக்கலாம். என்ன ஒரு அற்புதமான யோசனை பிரிட்னி. பாட்டியின் சிப்ஸும் தயாராகிவிட்டது. சரி, சுவைக்கு நேரமா?
வாவ், ரொம்ப சிப்ஸ். இது ஒரு விதமான விடுமுறை. இவற்றுடன் தொடங்கலாம். இவை வேடிக்கையாக இருக்கின்றன. மற்றும் அஃக், இது என்ன சுவை? அது அருவருப்பாக இருக்கிறது. தெரியும், இதை முயற்சிப்போம். அருமையான குருட்டு. வாவ், இந்த சிப்ஸ் மிகவும் வித்தியாசமானவை. எவ்வளவு சீஸ் இருக்கிறது.
மேலானது, மேலானது. ஆனால் இந்த சிப்ஸ்கள் இன்னும் சிறந்தவை. ஆம், இதுதான் வெற்றியாளர்.
வாவ், பாட்டி நன்றாக வெற்றி பெற்றார். இந்த சுற்றில எதை எதிர்பார்க்கிறோம் என்று ஆச்சரியமாக இருக்கிறது. ஹூம், பார்க்கலாம். வாவ், இது ஒரு கேக். கேக் ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு அதை சமைக்கிறது எளிதல்ல. நம்மளுடைய வீரர்கள் இந்த சவாலுக்கு தயாரா இருக்கிறாங்க அப்படின்னு நம்புறேன். வாவ், எத்தனை பொருட்கள்! பிரிட்னி தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறா.
பார்த்து கற்றுக்கொள் பேத்தி. முதலில் நாங்கள் கிரீமை எடுக்கிறோம். அதை கேக்கின் மீது இப்படி வைக்கிறோம். இப்போது கிரீமை கேக்கின் முழுவதும் சமமாக பரப்புவதற்காக ஸ்பேடுலாவால் தடவுகிறோம். மற்ற கேக்குகளுக்கும் இதே போல செய்கிறோம். அவற்றை ஒன்றின் மேல் ஒன்றாக குவிக்கிறோம், விளிம்புகளை மறக்காமல். இதோ இது போல ஒரு இதய வடிவ மோல்டை எடுக்கிறோம். இப்பொழுது மிகவும் சுவாரஸ்யமான பகுதி. நமது கேக்கை சாக்லேட் உதவியுடன் அலங்கரிக்கிறோம். ஓ ஓ, அது எங்கே போனது? ஓ சரி, இதோ உனக்கு பிடித்த சாக்லேட். நாங்கள் எங்கே இருந்தோம்? ஓ ஆம், நாங்கள் எங்கள் கேக்கை அலங்கரிக்கிறோம். சாக்லேட்டுகளை பக்கத்தில் மற்றும் மேல் இனிப்பு டிராஜிகளுடன் அலங்கரிக்கவும். நிறங்கள் அதிகமாக இருந்தால் அது சிறந்தது. சரி, இதோ கேக் தயார். ஒரே பாட்டியுடன் எவ்வளவு அழகான கேக் தயாராகியுள்ளது.
என்ன செய்கிறார் நம் சமையல்காரர்?
பேஸ்ட்ரி செஃப் ஆக இருப்பது ஒரு சிறப்பு திறமை மற்றும் என் கேக்குகள் கலைப்பணிகள். இப்போது என் உணவகத்தில் எப்படிப்பட்ட கேக் தயாரிக்கப்படுகிறது என்பதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். இதை நான் சம்மர் ரெயின்போ என்று அழைக்கிறேன். ஹூம், அதுதான். ஓ, நான் மறந்துவிட்டேன். எனக்கு அது தேவைப்பட்டது. சரி, இறுதி தொடுதல். அற்புதமான கேக்கை அலங்கரிக்கிறேன். தயார். எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீங்கள் இதுவரை பார்த்ததில் சிறந்தது இதுதான்.
வாவ், இத்தனை அழகை பார்த்து பாட்டியும் மகிழ்ச்சி அடைகிறார். அருமையான வேலை சமையல்காரர். உங்க கேக் எப்படி இருக்குது பிரிட்டனி? ஓ ஓ அமைதியாக இரு. ஏழை கேக்குக்கு என்ன செய்தாய் பிரிட்டனி? எப்போதும் போல துல்லியத்துடன் பிரகாசிக்கவில்லை. முக்கியமானது அவள் முயற்சிக்கிறாள் இல்லையா?
சிறப்பு. இது ஒரு சிறிய விஷயம். இப்போது இந்த கேக்கை சரியாக அலங்கரிப்போம். ஹோம், இந்த மேல்பூச்சை நன்றாக பரப்புவோம். இப்படி இது குளிர்ந்த நிறமுள்ள குலேசாக மாறியது. இதை இங்கே நிரப்புவோம்.
வாய்லா!
வாவ், இது மிகவும் அற்புதமாக இருந்தது. கேக் உண்மையில் நல்லதாக தெரிகிறது. ஆனால் அதுவே அனைத்தும் அல்ல போல. பிரிட்டனி கேக்கின் ஓரங்களில் கிரீமை சேர்க்கிறார். சூப்பர். சரி, நமது ஹீரோக்களின் கேக்குகள் தயாராக உள்ளன.
வாவ், இது என் பிறந்த நாளை போல இருக்கிறது. ஒரே நேரத்தில் மூன்று கேக்குகள். இதிலிருந்து ஒரு துண்டு சுவைக்கலாம். ஓ, இது ரொம்ப சுவையா இருக்கணும். பார்க்கலாம். அற்புதம். ஆனால் மீதியை முயற்சிக்க வேண்டும். ஹூம், இதன் நிறம் எனக்கு பிடிக்கும். முயற்சிப்போம்.
ம்ம், பார்க்கலாம். மோசமில்லை. இறுதியாக கடைசி போட்டியாளர். எத்தனை நிறங்கள் உள்ளன! வாவ், இவை எனது பிடித்த டிராஜீஸ்.
ஓ லா லா, ஆம், இது மிகவும் சுவையாகவும் இருக்கிறது. எதை தேர்வு செய்வது? சரி, வானவில் கேக் வெற்றியாளர்.
எங்கள் சமையல்காரருக்கு வாழ்த்துக்கள். மற்றும் கடைசி சுற்று. வாவ், இது சூடான சாக்லேட். உங்களுக்கு சூடான சாக்லேட் பிடிக்குமா? உங்களின் பிடித்த பானம் என்ன? உங்கள் விருப்பங்களை கருத்துக்களில் எழுதுங்கள். மற்றும் அடுத்த வீடியோவில் எங்கள் ஹீரோக்கள் உங்களின் பிடித்த பானத்தை தயாரிக்கலாம்.
ஓ, சில சாக்லேட் மற்றும் காக்கா பொடியை சேர்ப்போம். அங்கே ஒரு சாக்லேட் பார் வச்சிருக்கிறோம். அருமை. இப்போது சூடான சாக்லேட்டை நன்றாக கலக்கி அதை சிறந்த குவளையிலிருந்து குடிக்க வேண்டும். அதுதான்.
ஓ, இது எவ்வளவு இனிமையாக இருக்கிறது. ஆனால் இது சமையல்காரருக்கு மிகவும் எளிதாக தோன்றுகிறது. இப்போது மிகவும் சுவையான ஹாட் சாக்லேட் எப்படி தயாரிக்கப்படுகிறது என்பதை நீங்க பார்ப்பீர்கள்.
ஒரு கரண்டி கிரீம் சேர்க்கவும்.
இப்போது சில மார்ஷ்மெல்லோக்கள், மேலும் சின்னமன்.
என்ன அழகு! பிரிட்டனி என்ன செய்கிறாள்? ஆஹா, அவளுக்கு தனது ஹாட் சாக்லேட்டை அலங்கரிக்க ஒரு யோசனை இருப்பது போல தெரிகிறது. விப்ட் கிரீம் மோசமில்லை. Wow, chocolate syrup மற்றும் டீ டாஜிஸ் her software with hot chocolate cookie colors இனிப்பு ஸ்ட்ராஸ் கொண்டு அலங்கரிக்கிறார். என்ன ஒரு அழகான பானம்! நன்றாக செய்தாய் பிரிட்டனி, நன்றாகவே. எங்கள் எங்கள் அனைத்து வீரர்களும் தங்கள் ஹாட் சாக்லேட் தயாரிப்பில் பங்கேற்றுள்ளனர்.
வாவ், யாராவது இதை முதலில் முயற்சிக்க விரும்புகிறார்களா?
ம்ம், என்ன ஒரு செறிந்த சுவை! அருமை. இப்போது இத, ஓ, என்ன ஒரு குவளை பாட்டி! இது ரொம்ப அழகா இருக்கு. முயற்சிக்க வேண்டியதுதான். உஃப், ஆம், அவ்வளவாக நல்லதில்லை. மற்றும் எங்கள் கடைசி பங்கேற்பாளர், இது குளிர்ச்சியாக தெரிகிறது. இதை முயற்சிப்போம்.
சரி, சராசரி. ஆம், யார் வென்றார் என்று எனக்கு தெரியும். இந்த பானம்.
பிரிட்டனி, பங்கேற்பாளர்களும் சிறந்தவர்கள். இந்த